வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் போர்க்குற்றங்கள் இடம்பெறவில்லை, அனுர தரப்பின் அதிர்ச்சி தகவல். ரத்து செய்யப்படவுள்ள பயங்கரவாத தடை சட்டம், நீதி அமைச்சரின் தகவல். செம்மணியில் மக்களை கொன்று புதைத்தது இராணுவமா? கேள்விகளை தொடுக்கும் முக்கிய புள்ளி. ஊடகவியலாளர் நிமலராஜனுக்கு நீதி கோரிய விசாரணை அறிக்கை யாழ்ப்பாணத்தில் விநியோகம். கொழும்பில் மஹிந்தவுக்கு வீடு வழங்க முன்வந்த தமிழர், எழுந்துள்ள குற்றச்சாட்டு. சிறப்புரிமைகள் நீக்கம், சொகுசு காரை மீள ஒப்படைத்த கேமா பிரேமதாச. விடுதலை புலிகளின் கப்பல்களை தாக்க இந்தியா வழங்கிய ஆதரவு, முன்னாள் கடற்படை அதிகாரி பகிரங்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையில் எவ்விதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண் ஜெயசேகர தெரிவித்தார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய தனிப்பட்ட செவ்வியில் அவர் இதனை கூறினார். அதன்போது அவர் தெரிவிக்கையில், போரின் பொழுது நிகழக்கூடாத சில விடயங்கள் நடந்திருக்கலாம் என்ற கருத்துக்கள் இருக்கிறது. ஆனால் அவை அனைத்தும் போர்க்குற்றங்கள் என்ற வகையில் வராது. போரின் பொழுது சில சூழ்நிலைகளை தவிர்க்க முடியாமல் போகக்கூடும். இதனால் இலங்கை இராணுவம் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாக அர்த்தமில்லை என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் ஜெனீவாவில் நடைபெற்று வரும் மனித உரிமைகள் அமர்வில் இலங்கைக்கு எதிராக கடும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளனவா என்கின்ற கேள்விக்கு பதிலளித்த போது பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர, அது குறித்து எனக்கு தெரியும். கடந்த பதினோரு மாதங்களாக எங்கள் அரசாங்கம் சமரசத்தையும் இன நல்லிணக்கத்தையும் ஜனநாயகத்தையும் நிலைநிறுத்துவதற்கு பாடுபட்டுள்ளதாக தெரிவித்தார். சட்டம் ஒழுங்கு நிலைநிறுத்தும் வகையில் எங்களின் கொள்கை முடிவு சமூகத்தில் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போது எத்தனை கடுமையான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டாலும் கடந்த பதினோரு மாதங்களில் நாங்கள் செய்தவற்றை உலகுக்கு காட்டியுள்ளோம் என்று அவர் தெரிவித்தார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதற்குரிய வரைவு சட்டம் மூலம் அடுத்த வாரம் தயாரிக்கப்பட்டு இறுதி செய்யப்படும் என நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். இந்த சட்டம் மூலம் விரைவில் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வது என்பது தேசிய மக்கள் சக்தியால் மக்களுக்கு அளிக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதியாகும். இலங்கையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் தொடர்ந்து பயன்படுத்தப்படுவது குறித்து ஐரோப்பிய ஒன்றியமும் சமீபத்தில் கவலை வெளியிட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி இராணுவத்தால் கொல்லப்பட்டவர்களுடையது என இவ்வாறு கூற முடியும் என்று முன்னாள் கடற்படை ஊடக பேச்சாளரும் இறுதிப்போரில் வடக்கு கடற்படை முன்னிலை பாதுகாப்பு வலயத்தின் கட்டளையிடும் தளபதியாக செயற்பட்ட ஏ கே பி தசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். மன்னாரில் இரண்டாயிரத்து பதிமூன்று இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுகளில் தோண்டப்பட்ட எலும்புக்கூடுகள் ஒல்லாந்தர் காலப்பகுதிக்குரியது என்று உறுதிப்படுத்தப்பட்டதை மேற்கோள் காட்டிய அவர் இந்த கேள்வியினை எழுப்பியுள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக நேர்காணலில் அவர் இதனை எடுத்துரைத்தார். மேலும் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதோடு வெளிநாட்டு கார்பன் பரிசோதனை மற்றும் டிஎன்ஏ பரிசோதனைகள் செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதியும் குற்றமிழைத்தவர்களுக்கு தண்டனையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது நிச்சயம் நடைபெற வேண்டிய விடயமாகும். இன்றைய நிலையில் ஜெனீவாவில் நடைபெறும் மனித உரிமைகள் மாநாடு போல அப்போது இந்த மன்னார் புதைகுழி தொடர்பில் பேசப்பட்டது. இலங்கை இராணுவத்தால் கொல்லப்பட்டவர்கள் குறித்த புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் என்று ஜெனீவாவில் பேசப்பட்டது. ஆனால் அது அவ்வாறு இல்லை என்று தெரிய வந்ததன் பிற்பாடு மாநாட்டில் மன்னிப்பு கூட கேட்கவில்லை. அதேபோன்று இன்று ஜெனீவாவில் செம்மணி தொடர்பில் பேசப்படுகிறது. அதனால் பரிசோதனைகள் அவசியமாகும் என்றும் அவர் தெரிவித்தார். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனுக்கு நீதி கோரிய விசாரணை அறிக்கை யாழ் நகரில் விநியோகிக்கப்பட்டது. யாழ் ஊடக அமையத்தின் தலைவர் செல்வகுமார் தலைமையில் சக ஊடகவியலாளர்களால் இன்றைய தினம் காலை யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம் அதைச் சூழவுள்ள பகுதிகளில் விசாரணை அறிக்கை விநியோகிக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி யாழ்ப்பாணத்தில் ஊரடங்கு சட்டம் நடைமுறையில் இருந்தபோது நிமலராஜன் வீட்டுக்குள் புகுந்த துப்பாக்கிதாரிகள் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதோடு வீட்டுக்குள் கைக்கொண்டு வீசி தாக்குதல் மேற்கொண்டனர். குறித்த தாக்குதல் சம்பவத்தில் நிமலராஜன் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அவருடைய தந்தை, தாய் மற்றும் மருமகன் ஆகியோர் காயங்களுக்கு உள்ளாகினர். நிமலராஜன் படுகொலைக்கு கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நீதியின்றி நிலைத்து வரும் நிலையில் யாழ் ஊடக மையம் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து வருகின்றது. கொழும்பிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வெளியேற்றத்தை தடுப்பதற்கு கொழும்பில் நான்கு பேர் வீடு தருவதாக சொல்லியிருந்தனர். இந்த நான்கு பேரில் ஒருவர் தமிழர் என சொல்லப்படும் நிலையில் தமிழ் மக்கள் மத்தியில் பல கேள்விகள் எழுந்துள்ளன. தமிழ் மக்களுக்கு மஹிந்த செய்த பிரதி உபகாரத்துக்கு இந்த வீடுகளை தமிழர் தரப்பில் இருந்து யார் வழங்கப் போகிறார்கள்? ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் தமிழ் மக்கள் இந்த நாட்டில் அனுபவித்த வேதனைகளுக்கு பிரதி உபகாரமாக இந்த வீடு வழங்கப்பட போகிறதா? தமிழர் தரப்பு மஹிந்த ராஜபக்சவுக்கும் முன்னாள் ஜனாதிபதிக்கும் மிகப்பெரிய நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. அண்மையில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை ரத்து செய்வதற்கான சட்ட மூலத்துக்கான வாக்கெடுப்பு நாடாளுமன்றில் இடம்பெற்றது. அரசு தரப்பு குறித்து பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் குறித்த வாக்கெடுப்பில் வாக்களிக்க தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவரும் சபையில் இல்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை தவிர யாரும் இந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாசவின் மனைவி ஹேமா பிரேமதாசவுக்கு அரசாங்கம் வழங்கிய சொகுசு கார் மீள அரசாங்கத்திடமே ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதிகளின் சிறப்புரிமை சட்டத்தின்படி ஓய்வு பெற்ற ஜனாதிபதி இல்லாமல் விட்டால் அவருடைய மனைவிக்கு சில சிறப்புரிமைகள் வழங்கப்படும். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாசவின் மனைவி ஹேமா பிரேமதாசவுக்கு குறித்த கார் வழங்கப்பட்டது. இந்நிலையில் சமீபத்தில் ஜனாதிபதியின் சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் சட்டம் மூலம் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் நீக்கப்பட்டதை அடுத்து ஹேமா பிரேமதாச தனக்கு வழங்கப்பட்ட காரை மீள ஒப்படைத்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் வைத்திருந்த கப்பல்களில் பன்னிரண்டு கப்பல்கள் இந்திய கடற்படையின் ஆதரவில் நிர்மூலமாக்கப்பட்டதாக முன்னாள் கடற்படையின் ஊடக பேச்சாளரும் இறுதிப்போரில் வடக்கு கடற்படை முன்னிலை பாதுகாப்பு வலயத்தின் கட்டளையிடும் தளபதியாக செயற்பட்ட டி கே பி தசாநாயக்க தெரிவித்தார். சமூக ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், தமிழீழ விடுதலை புலிகள் முப்பது வருட யுத்தகால பகுதியில் இருந்து இறுதிப்போர் வரை இருபத்தி ஆறு கப்பல்களை சொந்தமாக வைத்திருந்தனர். அவை யுத்தத்தில் கடற்படையால் அழிக்கப்பட்டது. ஆனால் இறுதிப்போரில் பன்னிரண்டு கப்பல்கள் நிர்மூலமாக்கப்பட்டன. அவை மட்டும் எமக்கு இப்போது ஞாபகத்தில் இருக்கிறது. இறுதிப்போரில் இந்திய கடற்படையின் ஆதரவில் பன்னிரண்டு கப்பல்கள் நிர்மூலமாக்கப்பட்டன. மேலும் மூன்று கப்பல்கள் அவர்களிடமிருந்தன. அந்த கப்பல்களில் இரண்டு பெயர்கள் மாற்றப்பட்டது.
இறுதிப் போரின் பின்னர் மூன்றாம் நிலை தமிழீழ விடுதலை புலிகள் சிலர் குறித்த பெயர் மாற்றம் செய்யப்பட்ட இரண்டு கப்பல்களில் ஒரு தடவையில் நானூறு பேர் என்ற வகையில் திறந்த விசா மூலம் மலேசியாவுக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து இரண்டு கப்பல்கள் மூலம் கனடாவுக்கு அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளை உள்ளடக்கிய வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாடசாலை நாட்காட்டியை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவின் கையொப்பத்துடன் இந்த பாடசாலை நாட்காட்டி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நாட்காட்டி அட்டவணை tamil, சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளுக்கு தவணை தேதிகளை குறிப்பிட்டுள்ளது. அதற்கேற்ப புத்தாண்டின் முதலாம் தவணையின் முதல் கட்டம் tamil, சிங்கள, முஸ்லிம் பாடசாலைகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. பிப்ரவரி பதினான்காம் தேதி முதல் அனைத்து பாடசாலைக்கும் விடுமுறை வழங்கப்பட்டு முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டத்துக்காக tamil, சிங்கள பாடசாலைகள் மார்ச் மூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்படவுள்ளதோடு முஸ்லிம் பாடசாலைகள் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்படும். tamil, சிங்கள பாடசாலைகளின் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கை ஏப்ரல் பத்தாம் தேதி நிறைவடைந்த பின்னர் விடுமுறை வழங்கப்படும். tamil, சிங்கள பாடசாலைகளின் இரண்டாம் தவணை கல்வி நடவடிக்கை ஏப்ரல் இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறும். குறித்த பாடசாலைகளின் மூன்றாம் தவணை ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு டிசம்பர் நான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளுக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கும் இடையிலான போரின் பொழுது நடந்த மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்புக்குரலுக்கான சர்வதேச பொறிமுறையை நிறுவ வேண்டும் என்று ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் தசாப்த கால பரிந்துரையை தேசிய மக்கள் சக்தி நிராகரித்துள்ளது. இலங்கை மற்றும் வெளியுறவு தொடர்பான தன்னுடைய வருடாந்த அறிக்கையில் உயர் ஆணையாளரின் சமீபத்திய பரிந்துரை இடம்பெற்றுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று அமைச்சர் விஜித ஹேரத் அதை நிராகரித்தார். அதற்கு பதில் இந்த நோக்கத்துக்காக ஒரு உள்நாட்டு பொறிமுறையை நிறுவுவதற்கு இலங்கை அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக அமைச்சர் கேரத் சபையிடம் கூறினார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.